உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். PGTRB தேர்வுக்கு எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தியிருப்பீங்க. இப்போ வந்துட்டு சிலர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்வு தேதி மேலும் தள்ளி போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற முதல்லாம் சொல்கிறாங்க. அதில் வந்துட்டு கோர்ட்டுக்கு வந்துட்டு புதிய சிலபஸ் ஒன்று வந்துட்டு ரொம்ப கடினமாக இருக்குது, எங்களுக்கு படிக்க டைம் வேணும் அப்படின்ட்டு கோர்ட்டுக்கு போக போகிறதெல்லாம் தகவல்லாம் சொல்லப்பட்டது. அது நீங்கள் சமூக வலைதளங்களில் பல பதிவுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது தள்ளி தான் போகுமா அப்படிங்கிறத தாண்டி இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இன்னும் ஒரு மாத காலம் கூட முழுமையாக இல்லை அப்படிங்கிறதான். ஏன்னா அக்டோபர் 12, 2025 அன்று இதற்கான தேர்வு நடக்க இருக்குது. PGTRB தேர்வு நடக்க இருக்குது. அப்போ ஒரு மாதம் கூட முழுமையாக இல்லை. அப்போ நீங்கள் எப்படி படிக்கிறீங்க? உங்களை நீங்கள் தயார்படுத்தினதை இது வரைக்கும் நீங்கள் படிச்சிருப்பீங்க, கின்ஸ் எடுத்திருப்பீங்க. அந்த கின்ஸ் எடுத்ததை திரும்ப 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 அதை வந்துட்டு திருப்பி பாருங்கள். ஸோ நீங்கள் கின்ஸ் எப்படியெல்லாம் எடுத்திருக்கீங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு விடயம். ஏன்னா கின்ஸ் எடுத்து படிக்கிறது தான் இந்த ஒரு மாதம் கூட இல்லாத இந்த காலகட்டம் உங்களுக்கு பயனுள்ளத ஒரு காலகட்டமாக இருக்கும். இது ஒரு இறுதி வாய்ப்பு தான் எல்லாருக்குமே. ஏன்னா எல்லோருக்குமே இது புதிது. பலரும் வந்துட்டு பயிற்சியெல்லாம் போயிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சிலர் வீட்டிலிருந்தே படிக்கிறீங்க, சில பணியின் காரணமாக படிக்க வாய்ப்பு இல்லாமல் கூட இருப்பீங்க. சில அனுபவங்களும் இருக்கும், பலருக்கும் பல அனுபவங்கள் இருக்கும். யாருமே குறைத்து மதிப்பிட இயலாது. ஆனால் இந்த நியூ சிலபஸில் எப்படி அப்டேட் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ எல்லாராலும் இதை வந்துட்டு முழுமையாக அப்டேட் ஆகியிருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்குது. ஸோ இந்த விடயத்தில் தான் எல்லோருக்குமே இது ஒரு புதிய ஒரு விடயம். ஸோ யாருமே வந்துட்டு முழுமையாக இந்த சிலபஸை வந்து நான் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு நிலையில தான் வந்துட்டு இன்னைக்கு 98% இருக்கிறாங்க. அப்போ இந்த 98%ல் 2% விடுங்க, அவங்கள விட்டுருங்க. இந்த 98%க்குள்ள இருக்கக்கூடிய இந்த போட்டி இருக்கு இல்லையா, இதில் யார் வெளில போகிறது? ஸோ இந்த வெல்றதுக்கான அந்த சாத்தியக்கூறு பலர் வந்துட்டு இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, ஒரு டீச்சிங் லைனில் இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு அந்த அனுபவமே வந்துட்டு, ஏன்னா நம்மளுக்கு சிலபஸ் தனியாக எடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நம்ம அங்கே இங்கே அங்கே ஒன்றா வந்துட்டு நம்ம வந்துட்டு நுனி புல்லு போல் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிற அந்த நிலைப்பாடும் சிலருக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் வந்துட்டு 11th 12th syllabus நடத்திக்கிட்டு இருக்கீங்கிற போது உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் இருக்கும். சிலர் வந்துட்டு கோச்சிங் கிளாஸ்லாம் போகிறீங்க இல்லையா? ஸோ இந்த கோச்சிங் கிளாஸில் கொடுக்கக்கூடிய அந்த கின்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய அந்த மெத்தடு, இந்த கோச்சிங் கிளாஸ் போகக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இதில் இருக்குது. அதே நேரத்தில் ஆன்லைன் கிளாஸ்லாம் சில பேர் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறதுனா, இந்த கின்ஸ் எடுத்து படிக்கிறது. இறுதி கட்டத்தில் இருக்கீங்க, இந்த நேரத்தில் நீங்கள் கின்ஸ் எடுத்து படிங்க, கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். என்ன சார் இப்படி சொல்லிக்கிறீங்க, நீங்கள் எப்படி சார் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் வந்துட்டு கின்ஸ் தான் எடுக்கிறேன். நம்ம பார்க்குறோம், பார்க்கையில் அந்த பார்க்கக்கூடிய விஷயங்களை நம்ம எடுத்து எழுதுகிறோம். ஸோ அதை பற்றிய சிந்தனைகள் நமக்கு உண்மையை சொல்லப்போனால் தூக்கம்ங்கிறதே வந்துட்டு வரமாட்டேங்குது. ஸோ ஒரு மன அழுத்தம், ஏன்னா இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டோம்னா நமக்கு அடுத்து நமக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதை எப்படியாவது பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நிலைப்பாடாகவும் இருக்குது. ஸோ இதுதான் ஒவ்வொருத்தருக்கும். இதில் யாரும் வந்துட்டு போட்டியாக யாரையும் நம்ம நினைக்கிறது இல்லை. ஏன்னா போட்டிங்கிறது ஆரோக்கியமான ஒரு போட்டி தான். திறமை இருப்பவர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இந்த வாய்ப்பு இறுதி வாய்ப்பு எல்லாருக்குமே நியூ சிலபஸ் அப்படிங்கிற போது யாருமே வந்துட்டு முழுமையாக அப்டேட் இல்லை. சொல்றது 98% சொல்கிறேன், ரைட்டுங்களா? ஸோ 2%ங்கிறது அது வேற ஒரு கணக்கு இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ அப்படிங்கிற போது எல்லோருக்குமே வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை நோக்கி போங்க. அப்போ தேர்வு தேதி தள்ளி போகுமா? ஏன்னா அக்டோபர் 12 2025 அப்படிங்கிற போது இந்த 12ஆம் தேதிங்கிறது தள்ளி போகுமா? கோர்ட்டுக்கு போகிறோம்லாம் சொல்கிறாங்களே, எப்படியாக இந்த தேர்வு தள்ளி போக வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே விடயம்தான், அக்டோபர் 12. ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இதனை நோக்கி நீங்கள் வந்துட்டு படிக்க ஆரம்பிங்க. இதில் வந்துட்டு என்னன்னா, இந்த அக்டோபர் 12 தள்ளி போகுமா அப்படிங்கிறது அன்றைய இருக்கக்கூடிய நிர்வாக காரணத்தை சுட்டி காட்டி அது தள்ளி போகுமா போகாதுங்கிறது டிஆர்பி போர்டு, அரசு தான் இதை முடிவு எடுக்கக்கூடிய ஒரு விடயம். மேக்சிமம் இருக்கக்கூடிய சூழ்நிலை அதற்கான ஒரு 50-50 வாய்ப்பாக இருந்தாலும், ஆனால் வந்துட்டு அதை உறுதியிட்டு சொல்ல முடியாது. அக்டோபர் 12 தேர்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் வந்துட்டு பார்க்கப்படுது. ஸோ அதனால் நீங்கள் தேர்வு தள்ளி போகும்லாம் நினைக்கவே வேண்டாம். சரி, இன்னொரு விடயம் சிலருக்கு இருக்கும், இந்த கட்டாய தமிழ். ஸோ இதற்கு எப்படி படிக்கிறது? டிஆர்பி தேர்வுல, அதுவும் PGTRB தேர்வுல இந்த தேர்வு வந்துட்டு புதுசு, இப்போதான் வைக்கிறாங்க. அப்படிங்கிற போது இதை எப்படி எதிர்கொள்வதுங்கிறதே பலருக்கும் வந்துட்டு ஒரு குழப்ப நிலை இருக்கும். ஸோ இதில் ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமியில் வந்துட்டு இந்த கட்டாய தமிழுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 100 விதமான மாடல் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாடல் பலரும் வந்துட்டு கண்டிப்பாக அதில் அப்டேட்டில் இருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். அந்த மாடல் கொஷின்ஸை நீங்கள் தரவு பண்ணாலே வந்துட்டு உங்களால் வந்துட்டு தேர்ச்சி பெற முடியும். ஏன்னா கட்டாய தமிழுங்கிறது வந்துட்டு தேர்ச்சிக்கானது தான். அந்த பேப்பர் நீங்கள் தேர்ச்சி பெற்றாலே போகும், அடுத்த பேப்பருக்கான ஒரு நுழைவு வாயில் மாதிரி தான் இந்த கட்டாய தமிழ், சரிங்களா? அந்த ஒரு மாடல் கொஷின்ஸ் வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆட்சி தமிழ் ஐஏஎஸ் அகாடமியோட ஆன்லைன் கிளாஸோ இல்லை நேரடி கிளாஸோ இல்லை டெலிகிராம் குரூப்லேயோ நீங்கள் இருக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அதை வந்துட்டு பிரிண்ட் எடுத்து அந்த கொஷின்ஸை ஃபஸ்ட்டு தரவு பண்ணுங்கள். ஏன்னா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்து வந்துட்டு உங்களோட மேஜரில் ஒரு பாரகுராவை படிக்கிறீங்கன்னா அதில் நீங்களே வந்துட்டு கொஷின் மேக் பண்ணுங்கள். ஸோ அதில் இருந்து ஒவ்வொரு கொஷின்ஸாக மேக் பண்ணுங்கள். ஸோ அப்படி நீங்கள் வந்துட்டு கொஷின்ஸ் உங்களுக்குள்ளேயே மேக் பண்ணி, ஏன்னா ஆன்சர் உங்கள் கையில் இருக்குது, இந்த ஆன்சருக்கு இப்படியான கொஷின் இருந்தால் எப்படி இருக்கும், இதில் வந்துட்டு இன்னொரு கொஷின்ஸ் எப்படி மேக் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் கொஷின்ஸை மேக் பண்ணாலே ஒரு தெளிவான ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது உங்களுக்கு இது நான் சொல்கிற நடைமுறை சரியாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித மெத்தடு இருக்கும். ஸோ உங்களுக்கான என்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட சொல்லுங்கள். சில மேஜருக்கெலாம் பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமும் வந்துடுது, இந்த PGTRB இருக்குது. எதை நம்ம படிக்கலாம், டெட்டுக்கு படிப்போமா PGTRB படிப்போமா அப்படிங்கிற அந்த ஒரு மனக்குழப்பத்திலையும் வந்துட்டு சிலர் இருக்கிறீங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு PGTRB அப்படிங்கிற போது நீங்கள் PGTRBக்கு உங்களை தயார்படுத்திக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் டெட் எக்ஸாம்ங்கிறது மஸ்ட்டு, அதையும் உங்களால் தவிர்க்க முடியாது. ஆனால் வந்துட்டு இதற்கு படிக்கும் போதே உங்களுக்கு அந்த தேர்வுக்கு நீங்கள் தயாராகிடலாம். So maths, science and social இந்த கேட்டகரி தான் இல்லையா? ஸோ அந்த கேட்டகரியில் உங்களுக்கு ஓரளவு தயார் ஆயிடலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த PGTRBக்கு உங்களை முழுமையாக தயார்படுத்திக்கங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. அதை தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.